பதிவாழ்வே கரிமுகவ நிலைய கந்த பெருமானே, கரிமுகவ நிலைய கந்த பெருமானே. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாமே வீழ்த்த வாயன் நெடுங்கல வினையன் நெடுங்காலமே. என்னுடைய இரவு வணக்கத்தை இங்கே உங்கள் முன் உரித்தாக்கிக் கொண்டேன். இந்த ஆண்டு விழாவானது இவ்வளவு வியக்கத்தக்கின்ற, அதாவது நர்சரி பள்ளி தான், ஆனாலும் இது ஒரு பல்கலைக்கழக அளவிற்கு இந்த நர்சரி பள்ளியை நடத்தி கொண்டிருக்கின்றார் இந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர்கள். வரும்பொழுது நானே வியந்து பார்த்தேன். அதாவது இயற்கையான சூழ்நிலையில அவ்வளவு பேரும் டிவியில தான் முடங்கிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு யாருக்காக வந்திருக்கீங்க? உங்களுடைய குழந்தைகள் ஆடுவதை கண்டு களிப்பதற்காக ஓராண்டு காலமாக நீங்க உழைத்து அவர்களுக்கான பரிசுகளை பெற்று தந்ததற்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? ஆனா ஒவ்வொருத்தருமே எத்தனை இப்ப பரிசுகளை வாங்கிட்டு போனாங்க தெரியுமா? 4 பரிசு, 3 பரிசு. அதெல்லாம் பார்க்கும் போதே சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பெற்றோர்களுக்கும் பரிசளித்தார்கள். இது ஒரு புதுமையான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். எந்த பள்ளியிலும் இந்த நிகழ்வை நான் கண்டதில்லை. மாணவர்களுக்கு மட்டுமே பரிசளிப்பார்கள். பெரிய மனசு, நம்முடைய தாளாளருக்கு பெரிய மனசு. இங்கே வருகை புரிந்து சிறப்பித்திருக்கக்கூடிய என்னுடைய குரு ஆசான், அதாவது கவிச்சுடர் கவிதை பித்தன் ஐயா வருகின்றார்கள் என்று தெரிந்தவுடன் நான் உள்ளமெல்லாம் பூரித்து போனேன். ஏனென்றால் ஒரு முண்டாசு கவிஞன், தேசிய மகாகவி, உலக மகாகவி, சென்ற அந்த பைந்தமிழ் தேனி, இப்படியெல்லாம் விடுதலை கவி என்றெல்லாம் போற்றக்கூடிய ஒரு பாரதியாரை நான் எவ்வளவு நேசித்தேனோ, நான் விரும்பி படித்த கவிஞர்களை வைரமுத்துவை எப்படியெல்லாம் நான் நேசித்தேனோ, நான் அதே போலதான் எங்களுடைய கவிச்சுடர் கவிதை பித்தன் ஐயாவினுடைய கவிதையும் விரும்பி படிப்பேன். அவர்களுடைய மீசை துடிப்பது போல் அவருடைய கவிதையும் துடிக்கும். அந்த பாரதிக்கு மீசையை பார்த்தது போலதான், அதாவது காலத்தால் அவன் கல்வெட்டாயினான், கண்ணி தமிழவன் காவலில் வாழ்ந்தது, அன்பு தமிழே அன்னை பாரதமே, இன்ப கவிஞனை எண்ணுவாய் நிதமே என்றார். அது போலதான் நாங்கள் இன்ப கவிஞனை தினமும் எண்ணிக்கொண்டே இருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் உண்மையில ஒரு வரம். இவ்வளவு பெரிய ஒரு கவிஞரை நீங்கள் அருகிலிருந்து பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். அவர்கள் வந்து அரசியலில் மட்டும் பரிணமிக்கவில்லை, பன்முகத்திறனால் எங்களுடைய முடியரசனார் அவைக்களத்திற்கு நிரந்தர புரவலர். நான் முதன் முதலில் அறிமுகமான போது அவர்களுடைய வள்ளல் தன்மையினை தான் நான் கண்டு வியந்தேன். எங்களுடைய அவைக்களம், எங்களுடைய அவைக்களம் சொல்லக்கூடாது, நமது அவைக்களம், ஏன்னா அவர்கள் தான் அந்த அவைக்களத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்களுக்கு அவ்வளவு விருதுகளையும் அவர்கள் சொந்த செலவில் புதுக்கோட்டையில் வாங்கி கொடுத்தார்கள். நானும் சென்றிருந்தேன். ஒரு வருடம் மட்டுமல்ல, நாம் யாரையாவது தேடி ஏதாவது மாணவர்களுக்கு செய்யுங்களே என்று கேட்டால் முகம் சுளிப்பார்கள். ஏதோ என்ன ஒரு வருடம் செய்துவிட்டு அவர்கள் முகம் சுளித்து விடுவார்கள். ஆனால் ஐயா போன்றவர்கள் எல்லாம், தாளாளர் போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து என்ன செய்யறாங்க, அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அள்ளி அள்ளி வழங்குவதற்கு கையை ஈந்தான், அழகாய் பேசுவதற்கு வாயை ஈந்தான், உள்ளமெனும் ஒன்பொருளை உரத்துக்கு ஈந்தான், வெள்ளமெனும் வரும் நிதியம் வானம் வீடு அத்தனை கல்விக்கு ஈந்தான். அதுபோல உள்ளதென ஒன்றுமில்லையே என்று சொல்லும் போது கூட என்னுடைய உயிர் இருக்கிறதை கொள்கவென சாவுக்கு ஈந்தவர் தான் முடியரசனார். அப்படிப்பட்ட வள்ளல் பரம்பரையில் வந்தவர்கள் தான் நம்முடைய கவிச்சுடர் ஐயா, நம்முடைய தாளாளர் போன்றவர். இன்னும் இங்கெல்லாம் நீங்கெல்லாம் குவிந்து இருப்பீர்கள், எத்தனையோ வள்ளல்கள் இருப்பீர்கள். எப்படி என்றால், ஒரு பள்ளியில திண்டுக்கல்ல நான் இப்ப சமீபத்துல படிச்சேன். அந்த ஆசிரியர் 15 ஆண்டு காலம் தன்னுடைய ஒரு பள்ளியில பணியாற்றி ஓய்வு பெற்று இறந்து விட்டார். அவர்களுடைய பிள்ளைகள் தன்னுடைய அப்பா அந்த பள்ளியில் பணி செய்தார் என்பதற்காகவே ஒரு மருத்துவர், ஒரு நீதிபதி, அவர் உருவாக்கிய 2 செல்வங்களும் உயர்ந்த இடத்தை வெளிநாடுகளெல்லாம் படித்துவிட்டு வந்து டாக்டராக இங்கே வேலை செய்கின்றார், நீதிபதியாக இருக்கிறார். ஆனாலும் தன்னுடைய அப்பா பணியாற்றிய பள்ளிக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் வருடந்தோறும் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாய் அல்லது தந்தை இல்லை என்றால் அவர்களுக்கு 5000மோ, நன்கு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு 5000மோ 10 மாணவர் தொடர்ந்து அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதனால் என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பள்ளியில இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை இருந்ததா. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது மாணவர்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கும் போது அந்த பள்ளியில மாணவர் சேர்க்கை அதிகமாயிடுச்சாம். அது போலதான் இந்த பள்ளியிலையும் ஒரு நர்சரி பள்ளியில 350 மாணவர்கள் படிக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், நான் சொல்லுவேன், ஒவ்வொரு ஆசிரியர்களும் கல்பனா சாவ்லாவாக, வேலு நாச்சியாராக, சுனிதா வில்லியம்ஸமாக, இப்படித்தான் நாங்கள் எல்லாம் பார்ப்போம்.
ப்ரோக்ராம் பென்ட்ரைவ் கொடுக்கவே இல்லையே.
முத்துலட்சுமி ரெட்டியாராக எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே வந்து கல்வி பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் 15 பேரும் இணைந்து இந்த கல்வி திருவிழாவை எவ்வளவு நாளாக மிக பாடுபட்டு இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று முன் தெரிந்து கொண்டோம். இந்த பள்ளியில் படித்த குழந்தைகள், அதுவும் 5 வகுப்பு மட்டுமே தான் படிக்கின்றார்கள். 3ஆம் வகுப்பிலிருந்து 4ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பிலிருந்து கூடிய மாணவர்கள் முதல்வர் திட்டத்தில், தமிழக முதல்வர் திட்டத்தில் அவர்கள் வந்து வெற்றி பெற்று வாகை சூடியிருக்கின்றார்கள். அதே போல குத்துச்சண்டையில, கராத்தேல, இப்படி எல்லா வந்து ஒரு பன்முகத்திறன் கொண்ட மாணவர்களாக கரூர் வரை சென்று அவர்கள் பரிசு பெற்றிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர் பயிற்றுவித்த ஆசிரியருக்கு எங்களுடைய பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புகைப்பட கலைஞருக்கு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுங்க. ஒவ்வொரு மாணவர்களையும் அவர் வந்து படம் எடுக்கும் போது ஏனோ தானோ என்று அவர் செய்யவில்லை. மிக அழகாக பேர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அருமையா அவர் வந்து படம் எடுத்தார். அதாவது இங்க நான் சொல்றது அந்த படம் இல்லை, அப்படிப்பட்ட எல்லா நல்ல உள்ளங்களும் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய கவிச்சுடர் ஐயாவை பார்க்கும்போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நின் உடலில் தென்னாட்டு கருமை கண்டேன், நெஞ்சுக்கினிய சொல்லில் உண்மை செயற்கரிய செம்மை கண்டேன், உன் சொல்லில் நிலைத்திருக்கும் உண்மை கண்டேன், நீ உடுத்தும் ஆடையில் வெண்மை கண்டேன், பொன்னிரும்பா புகழ் விரும்பா பொதுநலத்தால் நீ செய்கின்ற செயலில் எல்லாம் நன்மை கண்டேன் என்று நான் இங்கே அவர்களை பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட கவிச்சுடர் ஐயா இங்கே வந்தது எனக்கு மட்டுமல்ல, நம்முடைய அனைத்து பெற்றோர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் என்பதே முக்கோணம் மாதிரி. அது ஆசிரியர், மாணவர், பெற்றோர் இவர்களெல்லாம் இணைந்துதான் அந்த பள்ளிக்கூடம் வந்து நடத்த முடியும். அந்த அழகா சார் வந்து குட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு ஒரு விருது கொடுத்தாங்க. கண்டிப்பா அது கொடுக்கணும். ஏன்னா இந்த நல்ல பழக்கங்கள் எல்லாமே எங்கே நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும்னா இந்த வகுப்பறையில, இந்த பள்ளியில மட்டும்தான். ஏனென்றால் இங்க ஆரம்பிக்கிற பழக்கம் தான் அது கடைசி வரைக்கும். இப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, எழுத்து பயிற்சி இங்க அழகாக பயிற்சி அளிக்கப்படுகிறது, அதனாலதான் மாணவர்கள் எழுதும் போது ஒரு சேர ஒரே மாதிரி எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நான் வந்து இதை வந்து பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய 10வது வகுப்புல இருக்கக்கூடிய மாணவன் அழகா படிக்கிறான், நல்ல 100க்கு 100 மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு மாணவன். ஆனா அவனுடைய பரிதாப நிலை என்ன தெரியுமா? கையெழுத்து சரியா இல்லை. நான் அடிக்கடி சொல்வேன், நீ நல்லா படிக்கிற எழுதுற, ஆனா உன்னுடைய கையெழுத்தினால நீ முழு மதிப்பெண் பெறுவதே நீ வந்து உனக்கு கிடைக்காம போயிட போகுது அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா அந்த வருத்தத்துக்கு ஆளாக்காமல் அவர்கள் பள்ளியில் சிறு வயதிலே இருந்தே, இங்கு மட்டுமில்ல தாகூர் பள்ளியில படிக்கிற மாணவர்களும் கையெழுத்தில அழகான பயிற்சி உடையவர்களாக அவர்கள் ஆக்கி கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு நீங்க கைத்தட்டலை கொடுக்கலாம். வீட்டுல இருந்து நீங்க கண்டிப்பாக இந்த பயிற்சியெல்லாம் உங்களுக்கு கொடுக்கின்ற பொறுமை கிடையாது. மாணவ செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் வந்து பேசுவதை கூட கேட்பதற்கு பொறுமை இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் அத்துணை பேரும் எதை வைத்துக் கொண்டு தேய்த்து கொண்டு இருக்கின்றோம் என்றால் கைபேசி தான். அப்ப மாணவர்களை நாம் அன்போட அவங்க பேசுறதெல்லாம் கேட்கறது வேணா, மழலைகளா இருக்கறனால ஒரு 2 நிமிஷம் கேட்பீங்க. அப்புறம் வளர வளர அவர்களை நீங்க வந்து கண்டுக்கவே மாட்டீங்க. அவர்களுடைய நற்பண்புகளை இல்லாம போயிடும். அதனாலதான் இங்க எழுத்து பயிற்சி பண்ணாங்க. எந்த ஒரு பயிற்சியா இருந்தாலும், அது கராத்தாவா இருந்தாலும் சரி, குத்துச்சண்டையா இருந்தாலும், எந்த பயிற்சியா இருந்தாலும் இங்கிருந்தே ஆரம்பத்திலிருந்து கொடுத்தா ஒரு 8 வயதுக்குள்ள நீங்க அந்த மாணவர்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் சிறந்த மாணவர்களாக உருவாக்க முடியும். ஒரு ஆய்வு மனப்பான்மையை ஒரு 8 வயதில் தான் அவர்களுக்கு வரும்னு சொல்றாங்க. அதனாலதான் மாணவர்கள்ட்ட கொடுக்கக்கூடிய காரா இருந்தாலும் எதா இருந்தாலும் அவங்க உடைச்சு போட்டு பிரிச்சு நம்ம என்ன சொல்லுவோம், அந்த பொருளை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கொடுக்க வேண்டும். அப்பதான் அவன் ஒரு ஐசக் நியூட்டன் போல வருவான். ஐசக் நியூட்டன் வந்து எப்படி ஆராய்ச்சி செய்தார்னா, அவருக்கு ஒரு அருமையான தருணம் கிடைத்ததா, பிளேக் நோய். அந்த பிளேக் நோயில 18 மாதம் அவருக்கு வந்து ஓய்வு கிடைத்ததா. அந்த சமயத்துலதான் புவியீர்ப்பு விசையே கண்டுபிடிச்சிருக்கிறார். அது மாதிரி அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிறு குழந்தை எப்பொழுது கற்றுக்கொள்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மா ஒரு அம்மா வந்து அரிஸ்டாட்டில் கிட்ட கேட்டாங்களாம், எப்ப வந்து என் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப அவர் கேட்டாரா, உங்க குழந்தைக்கு என்னம்மா வயது அப்படின்னு. 3 வயது. வேகமா ஓடுங்கம்மா, ஓடி போய் முதல்ல கற்றுக் கொடுங்கம்மா அப்படின்னாங்களா. அது மாதிரி கருவறையிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கல்வியை நாம் கொடுத்தால் அவர்கள் வந்து இப்படி இந்த நம்ம விரும்புகின்ற கவிஞர்களாக, எழுத்தாளர்களாக, இப்படி உலகம் போற்றக்கூடிய மா வீரர்களாக இங்கே பரிணமித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவர்களைப் போல உங்களுடைய குழந்தை செல்வங்களை கண்டிப்பாக மின்னுவார்கள். ஆகவே நீங்கள் இந்த புத்தகம் கொடுத்தார்கள். புத்தகத்தை பார்த்தவுடன் எனக்கு என்ன தெரியுமா ஒரு நினைவு வந்தது? இன்றைக்கு சூழல்ல ஒரு போராட்டம், ஒரு கலவரத்தினால உத்தரப்பிரதேசத்துல ஒரு வீடு தீக்கிரையாக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய குழந்தை என்ன பண்ணது தெரியுமா? ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறது. அந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டியது யார்? பெற்றோர்களாகிய நீங்களும் ஆசிரியர்களாகிய நாங்களும் தான். அந்த குழந்தைக்கு படிப்பு கூட கொடுக்க முடியாத அளவிற்கு அதோடைய வாழ்நாள் அப்படி இருக்கிறது, வாழ்வாதாரம் அப்படி இருக்கிறது, சமூக பிரச்சனை அப்படி அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். எது இருந்தாலும் அதற்கு கல்விதான் மூலாதாரம், அதுதான் ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம விடவே கூடாது. இப்போ நம்ம குழந்தைகிட்ட ஒரு பேனா கொடுக்குறோம், இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அது என்ன சொல்ல, அதுக்கு வந்து எழுதுவதற்கு பயன்படுகிறது சொல்லும். அது போலதான் வாழ்க்கையில அந்த குழந்தைய நம்ம என்னவா ஆக்க போகின்றோம், அந்த பொருளை நீங்கள் தான் குழந்தைகளிடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்ப ஒரு சின்ன ஒரு கதையோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க ஆர்வத்தோட இருக்கிறீங்க. இந்த ஒரு கதையை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு நான் விடைபெறுகின்றேன். ஒரு சித்திரை செல்வனும் சித்திரை செல்வியும் ஒரு திருமண வீட்டுக்கு போறாங்க.
அங்கே போகும்போது அவர்கள் உறவினர்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு, எப்பயும் போல நீங்க ஒரு திருமணத்துக்கு போனா எப்படி களை கட்டமோ அதே மாதிரி அவங்களும் பேசுறாங்க. பேசிட்டு அங்க நாதஸ்வரம் இசைக்கிற அந்த இசையை கேட்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அது அப்படியே இனிமையா இருக்கு. அதே மாதிரி அதை விட்டு திருமண இந்த இடத்தை விட்டு வராங்க. வரும்போது ஒரு கண்ணு தெரியாதவரே ஒரு புல்லாங்குழலை வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இசையிலும் அவங்க அங்க அப்படியே நின்றுட்டு அப்படியே மயங்கி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அது முடிச்சுட்டு அப்படியே வரும்போதே வெயில்ல அவங்களுக்கு தாகமா இருக்கு. அப்ப வந்து ஏதோ வந்து இளநீயோ என்னவோ வாங்கி குடிக்கிறாங்க. அங்க ஒரு மரத்துல குயில் கூவிட்டு இருக்கு. இந்த இசையெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வரும்போது அப்ப அவங்க கணவர் சொல்வாரு, நீனும் தான் வந்து வீணையெல்லாம் வச்சிருக்கிற, அந்த வீணையை வந்து வீட்டுல ஒரு மூலையில முடக்கி போட்டிருக்க, குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கலாமே அப்படின்லாம் அவர் சொல்லிட்டே வருவார். வரும்போது உள்ள நுழையும் போது அவங்க மக என்ன செய்யுமா, அம்மான்னு கூப்பிடுமா. ஆனா இத்தனை இசையை விட மழலை மொழிதான் இனிமை வாய்ந்தது என்பதை வள்ளுவர் என்ன சொல்றா, குழல் நிமிர்ந்து யாழினிதே என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அப்படிப்பட்ட மழலைகளோட நீங்கள் பயணிக்கின்றீர்கள். அந்த மழலைகள் சொல்லை கேட்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல ஒரு உதாரணமாக உங்களுடைய தியாகங்களை எல்லாம் உங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து பிள்ளைகளை ஒரு பொருள் உள்ளதாக ஒரு குறிக்கோளுடையதாக மாற்றி அவர்கள் வாழ்க்கையில் சிறக்க வேண்டும் என்பதை சொல்லி, கல்வியே கற்புடைய பெற்றீர பெற்றீர்க்கு செல்வ புதல்வனே தீங்கவிய மல்லல் வெறுக்கைய மாணவ மண்ணுறுத்தும் செல்வமும் உண்டு சிலருக்கு என்று சொல்வார்கள். செல்வம் என்பது நமக்கு கல்வி ஒன்றுதான் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.